வணக்கம். ஏர்ஃபோர்ஸோட non combatant admit card release பண்ணிட்டாங்க. எக்ஸாம் டேட்டு பதினாலு அக்டோபர். ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனுக்கும் இந்த டேட்டில் தான் எக்ஸாம் நடக்குது. இதில் அட்மிட் கார்டு சில பேருக்கு வந்திருக்கு, பல பேருக்கு இன்னும் வர வேண்டியது இருக்கு. அட்மிட் கார்டு இன்னும் வராதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ சொல்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக நீங்கள் கொண்டு போய்க்கோங்க, எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு அட்மிட் கார்டில் இங்கே ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ டைம், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு மணி அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ நீங்கள் காலையிலே ஆறு மணிக்கு அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் அதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அஞ்சரைக்கே போயிட்டு அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனை ரீச் பண்ணிடுங்க. இன்னும் அட்மிட் கார்டு வராதவங்க என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பொறுமையாக இருங்க. ஒவ்வொருத்தருக்காக இப்போ தான் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய ஏரியாவை பொறுத்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வராதவங்க அக்டோபர் ஏழு வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதே இது நீங்கள் வேறு ஸ்டேட்டில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இதை விட டைம் அதிகமாக கூட ஆகலாம். ஸோ அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது பொறுமையாக இருங்க. அக்டோபர் ஏழு வரை கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே கரெக்டாக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு அட்மிட் கார்டு கண்டிப்பாக வந்துடும். இன்னொன்று, போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அட்மிட் கார்டு ஒரு வேளை அங்கே வந்திருக்கலாம். நீங்கள் உங்களுடைய நம்பரை மிஸ்டேக்காக கொடுத்துருப்பீங்க, இல்லாட்டி நம்பரே கொடுக்காம இருக்கலாம். ஸோ இதனாலே கொஞ்சம் டிலே ஆகி அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஒரு வாட்டி போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. போஸ்ட்மேன்ட்டையும் ஒரு வாட்டி இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அவங்கள்ட்ட போய் சார் இந்த மாதிரி எனக்கு அட்மிட் கார்டு வந்தால் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுங்க. அவங்களும் உங்களுக்கு அட்மிட் கார்டு வந்தோடனே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதனால் அட்மிட் கார்டு இன்னும் வரலையேன்னு பயப்படாதீங்க. அக்டோபர் ஏழு வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அட்மிட் கார்டு வந்தவங்களுக்கு வாழ்த்துக்கள். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னும் கம்மியான நாட்கள் தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும், என்னென்ன டாபிக்ஸ்லாம் கேட்பாங்க நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். So air force non combatant written எக்ஸாமில் வெற்றி பெறணும்னு ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், அதையும் நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் போகும்போது நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டாக்குமெண்ட் தான் வெரிஃபை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு அட்மிட் கார்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இப்போ வந்திருக்கோம், அவங்க அனுப்பி விட்டுருப்பாங்க. அந்த அட்மிட் கார்டை நீங்கள் ஸ்டேஷன் போகும்போது கையில் கொண்டு போகணும். அடுத்து ஒரு ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க. ஐடி ப்ரூஃபுக்கு உங்களுடைய ஆதார் கார்டை கொண்டு போய்க்கோங்க. அடுத்து உங்களுடைய டென்த் மார்க் ஷீட். இப்போ நான் சொன்னது எல்லாமே நீங்கள் ஒரிஜினலாக தான் கொண்டு போகணும். ஓகே, ஒரிஜினலாக கையில் வச்சுக்கோங்க. அடுத்து கேரக்டர் சர்டிஃபிகேட். நீங்கள் அப்ளை பண்ணும்போதே கேரக்டர் சர்டிஃபிகேட் எடுத்து அனுப்பியிருப்பீங்க. இப்போ உங்கள் கையில் இல்லைனாலும் புதுசாக எடுத்து கேரக்டர் சர்டிஃபிகேட்டை கொண்டு போய்க்கோங்க. நீங்கள் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் போகும்போது இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கணும். இதை நீங்கள் உங்கள் ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட வாங்கலாம், இல்லை காலேஜ் பிரின்ஸிபல்கிட்ட வாங்கலாம், இல்லை ஊர் பிரசிடென்ட்டை வாங்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கெசட்டட் ஆஃபீஸர் டீம் நீங்கள் வாங்கலாம். ஸோ கேரக்டர் சர்டிஃபிகேட் மஸ்ட்டாக நீங்கள் கொண்டு போகணும். எல்லாமே ஒரிஜினல் தான். அடுத்து ரைட்டிங் மெட்டீரியல்ஸ். ரைட்டிங் மெட்டீரியல்ஸ்னால் என்ன, அங்கே உங்களுக்கு ஆஃப்லைனில் தான் எக்ஸாம் நடக்கும். அப்போ நீங்கள் blue colour ball point pen, pencil, முக்கியமாக ரைட்டிங் பேடெல்லாம் கொண்டு போய்க்கோங்க. ஸோ ரைட்டிங் பேட் இருந்தால் தான் உங்களால் எக்ஸாம் நல்லா எழுத முடியும். ஸோ பென்னு, ரைட்டிங் பேட்லாம் ரொம்ப முக்கியமாக கொண்டு போய்க்கோங்க.
அடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அவங்க அந்த அட்மிட் கார்டில் நாலு ஃபோட்டோ தான் கேட்டிருப்பாங்க. பட் நீங்கள் எக்ஸ்ட்ராவே எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பன்னெண்டு ஃபோட்டோ கிட்டே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வர நான் சொன்னது எல்லாமே மேண்டேட்ரி. ஓகே, இந்த admit card, Aadhaar card, tenth mark sheet, character certificate நாலு இது, அதுக்கப்புறம் ரைட்டிங் மெட்டீரியல்ஸு, இந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ், இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். டாக்குமெண்ட்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கேட்டில் இருந்தே வெளியே அனுப்பிடுவாங்க. ஓகே, ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கொண்டு போய்க்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வைக்கலன்னா இது தேவையில்லை. அதனால தான் நான் ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து டுவெல்த் மார்க் ஷீட் நெசசரியாக அவங்க கேட்க மாட்டாங்க. பட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த டுவெல்த் மார்க்ஸ் கார்டு நம்பரையும் கொடுத்துருப்பீங்க. அதனால் இந்த டுவெல்த் மார்க் ஷீட்டையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கன்சென்ட் ஃபார்மு, கன்சென்ட் ஃபார்மையும் நீங்கள் கையில் பிரிண்ட் எடுத்து வச்சு ஃபில் பண்ணி கொண்டு போயிருங்க. கன்சென்ட் ஃபார்மோட லிங்க்கும் நான் அந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், அதை பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து நீங்கள் கொண்டு போகிற எல்லா டாக்குமெண்ட்ஸோடையும் ஜெராக்ஸு, அடுத்து ஸ்நாக்ஸு, சாப்பிட்றதுக்கான ஏதாவது சின்ன சாப்பாடு இந்த மாதிரி கொண்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் காலையில் போகிறீங்க, அவங்க எக்ஸாமே ஒரு பத்து மணிக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்நாக்ஸு அதுன்னு சாப்பிட்றது நீங்கள் கொண்டு போனால் தான் உண்டு. மதியமே உங்களுக்கு ஃபிசிக்கல் வச்சுருவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக பசிக்க தான் செய்யும். ஸ்நாக்ஸு இல்லை ஃபுட்டு ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது சாப்பிட்ற மாதிரி கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல சாப்பாடாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து water bottle, okay water bottle எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தவங்ககிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, உங்களுடைய தேவைகளை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அடுத்து கிளாத்திங் அண்ட் பெட்ஷீட்டு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ப்ராசஸ்ஸு உங்களுக்கு ரெண்டு நாள் நடக்கும். நீங்கள் ரிட்டன் எக்ஸாமும் ஃபிசிக்கலும் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் சில ஸ்டேஷன், இப்போ ஆவடி அந்த மாதிரி ஸ்டேஷனில் உங்களுக்கு அடுத்த நாள் வைப்பாங்க, அடுத்த நாள் ட்ரேட் டெஸ்ட் வைப்பாங்க. இல்லை இப்போ தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி சூலூர் ஸ்டேஷன்லாம் உங்களுக்கு அந்த written exam, physical, trade test எல்லாம் ஒரே நாளில் முடிச்சுட்டு அடுத்த நாள் மெடிக்கல் வைப்பாங்க. ஓகே, எப்படியும் ரெண்டு நாள் ப்ராசஸ் நடக்கும். ஸோ ரெண்டு நாளைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ட்ரெஸ்ஸு, நீங்கள் அங்கேயே தான் தங்க வேண்டியது இருக்கும். அப்போ தங்குறதுக்கு ஏதாவது உங்களுக்கு பெட்ஷீட்டு ஏதாவது நீங்கள் வச்சுக்கோங்க கையில். அடுத்து ரன்னிங் எசென்சியல். ஓகே, உங்களுக்கு ஃபிசிக்கல் இருக்கும். ஸோ ஃபிசிக்கலுக்கு தேவைப்படுற ஷூஸு உங்களுக்கு ஷூ கொண்டு போகணும் போய்க்கிறவங்க. அதே மாதிரி டிஷர்ட்டு, ட்ராக் பேண்ட்டு, ஷார்ட்ஸு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் இந்த வீடியோ கீழே லிங்க்கில் இருக்கும். Air Force Non Combatant Requirement Documents பிடிஎஃப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள், இந்த பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மேண்டேட்ரி. இங்கே பார்த்தீங்கன்னா நான் எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருப்பேன். இது எல்லாமே mandatory. Admit card, Aadhaar card, tenth mark sheet, passport size photo, okay, இதெல்லாம் மேண்டேட்ரி. அடுத்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும், உங்களுடைய twelfth mark sheet original, consent form, xerox, water bottle எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ இதை டவுன்லோட் பண்ணி செக்லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் எக்ஸாமுக்கு முந்தின நாள் போகும்போதே இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுருக்கோமான்னு ஒரு வாட்டி டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். ஓகே, ரொம்ப முக்கியமானது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணிடாதீங்க.